விழுப்புரம் அரசு பேருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்துள்ளது. அப்போது வாகன ஓட்டி ஒருவர் பஸ்ஸிற்கு முன்னால் வழிவிடாமல் சென்று கொண்டிருக்கின்றார். ஆரம்பத்தில் பஸ் டிரைவருக்கு அந்த வாகன ஓட்டி இதை வேண்டுமென்றே செய்கின்றார் என தெரியவில்லை. பைக்கில் வந்தவர் முன்னேறி சென்று விடுவார் என பஸ்ஸை நிறுத்துகின்றார். ஆனால் அந்த பைக்கில் வந்தவரோ பஸ் நின்றதும் தனது பைக்கையும் பஸ்ஸிற்கு முன்னால் நிறுத்திவிடுகின்றார். சரி, தற்செயலாக நின்றார் போல் என நினைத்து அவர் பஸ்ஸை எடுக்கின்றார். அவரும் பைக்கை எடுத்து பஸ்ஸிற்கு வழிவிடாமல் வலது இடதுபுறம் என மாறி மாறி பைக்கை ஓட்டி செல்கின்றார்.
ஆ ஜனதா பொருளை நிற்காது வாண்டிப்பட்டி உனக்கு சென்டே கூட்டாரு.
சொந்தக்காரா?
சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ள இந்த காணொளி பல நிமிடங்கள் ஓடுகின்றது. பஸ்ஸிற்கு வழிவிடாமலே அவர் பைக்கை ஓட்டி செல்கின்றார். ஒரு கட்டத்தில் உனக்கெல்லாம் வழிவிட முடியாது என கையால் செய்கையும் செய்கின்றார். பஸ்ஸில் இருந்த பயணிகள் இதில் கோபம் அடைகின்றனர். அடிச்சு முன்ன போங்க சார் என்கின்றனர்.
ஆனா டக்குன்னு கட் அடிச்சு எடுத்து போயிட்டாரு.
எங்கடா போற?
ஏன்னா போலீஸ் எவனும் எவனும் இல்லையா இப்போ?
பொறுப்பா இருப்பான் பாத்தியா? பஸ் தான் மயிர் கொடுக்கணும், மற்றதெல்லாம் கத்த காட்ட மாட்டாங்க. போறான் அவனெல்லாம் புடங்கட்டான்.
டேய், யாரா வா?
ஏய்,
டேய் டேய், யாரா வா?
கேமரா எடுங்க அவனை. அவனை கேமரா எடுங்க அப்படியே.
ஜோலார்பேட்டிலேருந்து பண்ணு வராமா, எதுவும் தெரியாத ஓட்டுக்கிறான்னு பார்த்தா கூத்து பண்ணு பார்த்தாங்க.
அதான் ரொம்ப ராங் பண்றானே. பஸ் நிக்க போடுங்கிறான் அடி. எவ்வளவு திமிரு பாரு அவனுக்கு. பாத்தியா?
அது எவனா இருக்கட்டும், ஏன் என்னத்துக்கு இது பண்றான்ப்பா?
பண்றான் பாரா.
பாவம் டிரைவர் என்ன பண்ணுவாரு பாவம்.
சாய் மட்டும்
அடா பாத்தியா?
ஏன்
என்ன
இறங்கி தூக்கி போடுவான் பாருங்களேன் மறுபடியும். இறங்கு இறங்கு இறங்கு.
இறங்கு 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 இறங்கு.
இந்த மாதிரி பைத்தியக்காரன் நான் பார்க்கவே இல்லை நான்.
இல்ல ஒரு நாலஞ்சு பேர் யாரையும் போன் சாப்பிடு.
அவன் நிக்க மாட்டேன்றானே அண்ணா, நீ முன்னாடி போய் கட். அவன் விட்டா நீ பாத்துக்கலாம். என்ன நான் வண்டி தான் இதாகல இதா.
கார் போயிடு, கார் போயிடு போயிடு, கார் போயிடு.
காய் பின்னாடி போடா.
அது பேரிகார்டில் ஓரம் எப்படியே போப்பா, பேரிகார்டில் முடுற மாதிரி.
ஏன் நீ போன முன்னாடி போனா அண்ணா, முன்னாடி போனா.
அவன் வண்டியை வேகமா ஓட்டுவான்.
பார்த்து பார்த்து.
எவ்வளவு வேலை வாங்குறான் பார்த்தே இல்லையா அவன்?
இப்படியே அவர் மாறி மாறி பைக்கில் பஸ்ஸிற்கு வழி விடாமலே சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு கட்டத்தில் இதை பொறுத்து கொள்ள முடியாத பயணிகள் இருடா உனக்கு சரியான பாடம் புகட்டுகின்றோம் என கூறி பஸ்ஸை விட்டு இறங்கி ஓடிச் சென்று அவரை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர்.
சாவி தூக்கி போட்டா தேனுங்க சாவி ஆகும்.
எவனா இந்த வேலை செய்வான? பைத்தியக்காரன் பண்ணுவான் அந்த வேலையை.
போதை எடுத்து அவ்வளோ.
ஏன் கவர்மெண்ட் வந்து அவ்வளோ இலக்காரம் மேடம்.
டிரைவர் டிரைவர் உள்ள டிரைவரே அவன். ஆ?
வண்டி வண்டி வண்டி.
இதில் அவர் வந்த பைக் கீழே விழுந்தது. இதைத் தொடர்ந்து அவரை காவல்துறையில் ஒப்படைத்து புகார் அளிப்பதாக பயணிகள் தெரிவித்தனர்.